இதை ஒட்டிய கலாச்சாரம் தான் எதிர்காலத்துல பரவும் யாரோ ஒரு ஜெர்மன் அஸ்ட்ராலஜர் 230 ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதினாராம். அவர் எழுதுனதுல இருந்து எல்லாமே நடந்துகிட்டு வந்தது. இன்னும் இப்போ இந்த 200வது ஆண்டு, 210வது ஆண்டுல, அதாவது 2010வது ஆண்டுல அது நடக்க போகுதுன்னு எழுதியிருக்காராம். அது என்னன்னா, இந்த ஈக்குவேட்டரை அடுத்து இந்திய நாட்டு முனையில இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம், அங்க இருந்து ஒருவன் வந்து இங்க ஆள போறான், ஐரோப்பா கண்டத்தை ஆள போறான்னு எழுதி வச்சிருக்காராம். இது ஒரு பெரிய குழப்பமாகவும் அல்லது பேச்சாகவும் இருக்குது மேல நாடுகள்ல. இப்போ அது யார் வந்து இந்த ஆட்சியை பெரிய பிடிக்க போறான்னுட்டு என்ன சாதாரணமா அந்த மாதிரி கேள்வி எல்லாம் இதுல கேட்டிருக்காங்க யுஎஸ்ஏல. நான் சொன்னது என்னன்னா, ஆட்சியை பிடிச்சி இனிமேலே ஆள்றதுக்கு உலகத்துல யாருமே இல்லை. அந்தந்த மாதிரி அவரவர்களே குடியாட்சியினுடைய இது கண்டுட்டதுனால அங்கிருந்து குடியாட்சி தான் வர வர இன்னும் சர்வாதிகார ஆட்சியெல்லாம் போய் குடியாட்சி தான் வரும். இனிமேல் ஆட்சியை பிடிக்க முடியாது, அறிவாட்சி தான் வரணும். அந்த அறிவாட்சிக்கு இந்திய நாடு, இந்திய நாட்டை ஒட்டிய கீழ் நாடுகள்ல கலாச்சார மேம்பாடு வந்துகிட்டே இருக்குது. அங்க இருந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவலா ஒரு கலை, ஒரு கலாச்சாரம் உற்பத்தி ஆகி அங்க இருந்து இங்க பரவி அதை எல்லாருக்கும் பிடித்தமாக இருந்து அது ஒரு வேளை பரவ போறது என்பதை சொல்லி இருக்கலாம் என்று நானும் அவங்களெல்லாம் கட்டின கதையோட நானும் ஒண்ணு கட்டி வச்சிருக்கேன். ஆகையினால இந்த மாதிரி நாம் பார்க்கிற போது நாம் சுருங்கி நிற்காத மனதை விரிந்து பார்க்கிற போதுதான் இப்போ ஒரு 10 ரூபா பாக்கெட்ல இருந்து விழுந்து போச்சு. எத்தனை கஷ்டப்பட்டு தேடிக்கிட்டு இருக்கோம். அதை தேடி ஆப்பிள்னா எப்படி எத்தனை நாள் ஐயோ 10 ரூபா போச்சே 10. இந்த 10 ரூபாயை போல 10 லட்சம் ரூபாய் கூட பேங்க்ல இருக்கு. இந்த 10 ரூபாய் போச்சே, 10 ரூபாய் போச்சே, 10 ரூபாய். இது காரணம் என்னன்னா, இந்த உடல் வரையில எல்லை கட்டி உணர்ச்சி வரையில இருந்து அதுக்குரிய பொருட்கள் மேலேயே நினைச்சு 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 இதை தாண்டி அதை விடுபட்டு வர முடியாத தவிப்பு தான். அப்படி பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா தொந்தரவுக்கும் காரணம் இந்த பழக்கமாக இருந்த எல்லை கட்டி உணர்வுகள்ல அதுலேயே சிக்கிக்கொண்டு சிக்கிக்கொண்டு அதுவே பெருசென்றோம். அதுல தேவையா துன்பம் கொடுக்கறதெல்லாம் வேண்டாம் என்று வெறுப்புணர்ச்சியும் வெறுப்பு வெறுப்புக்கு உட்பட்டு அங்கேயே சிக்கி கொண்டுதான் நிற்கிறோம். மனம் விரித்து பார்த்தோம்னா மனிதனுக்கு மரணம் ஏது? அறிவுதான் மனிதன், அறிவுதான் நான் என்று வைத்துக் கொண்டா அந்த முற்றறிவாக இருந்த இறைவனே தான் இத்தனை கோடி ஜென்மங்களையும் தாண்டி இப்போ மனிதனாக வந்திருக்கிறான். அதுல ஒரு புள்ளி நான், ஒரு கோடு நான், இந்த கோட்டு முனையில நான் நிற்கிறேன். இதை எடுத்துக்கொண்டா நான் அறிவாக இருக்கிறேன்னா, இதுவரையில எடுத்த உடலெல்லாம், அதாவது ஒரு துணியை போட்டோம், அது கிழிஞ்சு போச்சு, அதை கழட்டி போட்டு இன்னொன்னு எடுத்தோம், இன்னொன்னு எடுத்தோம், இப்படியே வந்துகிட்டு இருக்கிற போது யார் செத்துது?
மரணமிலா பெருவாழ்வு வாழ்ந்திடலாம் கண்டீர் என்பதுல ரெண்டு அர்த்தம் இருக்குது. உடலை வந்து அதாவது ஜீவசமாதி ஆக்கி கொள்ளலாம் என்பது ஒண்ணு, இது புலனளவுல. ஆனா உண்மையானது என்னன்னா, இந்த தத்துவ ஞானம் சரியாக புரிந்து போனால் மரணம் என்பது இல்லை. நாம் தொடர்ந்து ஒருவன் தான் இருந்தா ஒருவன் தான் இருக்கிறான், ஒருவன் தான் இருக்க போறான். அவன் தான் அறிவாட்சியாக இருக்கிறான், அவன் தான் அறிவா இருக்கிறது, எல்லா பொருளையும் இயங்கிக் கொண்டிருக்கிறது அதுதான் என்று சொன்னா மரணமில்லா பெருவாழ்வு. உயிர் என்று வைத்துக் கொள்ளலாம் அல்லது அறிவு என்று வைத்துக் கொள்ளலாம். ஆகவே அந்த முறையில விரிந்த மனநிலையில சிறுகு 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 இந்த எல்லை கட்டிய உணர்வுல இருந்து விரிந்த நிலைக்கு வருவதற்கு பிரபஞ்சத்தினுடைய இயக்கம், அது உற்பத்தி, அதற்கு நமக்கு என்ன தொடர்பு என்று உணர்ந்து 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 தெளிகிற போது அந்த மனவிரிவிலேயே இருந்து இந்த உடலை கவனிக்கிற போது இது ஒரு நிமிஷத்துல வந்தது அப்படி போய் ஒரு வண்டி ஏறிடுறான், ஒரு 2 மைல் போச்சு, 4 மைல் போச்சு, இன்னும் 10 மைல் இருக்குது, நம்ம இறங்க போறோம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இதெல்லாம் பாசிங் ஆன் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள். நாம் வந்து சென்று கொண்டே இருக்கிறோம், நாம் எப்பொழுதும் இருக்கிறோம், நாம் நிலையானவர்கள் தான் என்ற அளவுல அந்த அளவுல இருக்கும். அப்படி தெரிஞ்சு விட்டா இன்னைக்கு தர்மம் செய்தா செத்த பிறகு அங்க வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு நம்ம வரவேற்று புஷ்ப பல்லக்கு வச்சுக்கிட்டு நம்ம கொடுப்பாங்க என்ற ஒரு கற்பனையும் இல்லை. அதே போல நான் ஏதாயிலும் பாவம் செய்தா அதாகும் இதாகும், செக்கில போட்டாக்குவாங்க, எண்ணெயில போட்டாக்குவாங்கன்ற இந்த கற்பனைக்கெல்லாம் மனம் பட வேண்டியது இல்லை. செய்த செயலிலேயே விளைவு இருப்பதனால அது இன்பமோ துன்பமோ அங்கங்க வருது. அப்படி அந்த நேரத்துல வராதது பதிந்து மீண்டும் காலத்தோட வரத்தான் போகுதுன்ற அளவுல நமக்கு தெரியாமலேயே வினை தொடர், நாம் செய்த செயலினுடைய வினைகள் தான் தொடருது என்ற போது நல்வினைகளையே செய்யக்கூடிய தெளிவும் அந்த விரிந்த மன தெளிவுல அமைதியான வாழ்வும் கிட்டும். எனவே இந்த பிரபஞ்ச பரிணாமத்தையும் ஒவ்வொருவரும் தத்துவ ஞானிகள் யோகிகள் உணர வேண்டியது அவசியம் என்பதனால தான் இந்த தத்துவ விளக்கத்தை நாம் வச்சிருக்கோம். இங்கே கொஞ்ச நேரம் இதை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். அன்பர்களே, நாம மனிதனாக இருக்கோம், மனிதனா மட்டுமா இருக்கிறோம் அப்படி கேட்டுக்கிறோம். உருவத்துல மனிதனா இருக்கிறோம், ஆனா குணத்துல மனிதன் என்றால் ஒரு மனிதன் என்றால் மன இதம், இதம் என்றால் பொருந்துவாறு எண்ணுதல் செய்தல் வாழ்தல், இதுதான் ஹிதம். அப்போ மனதுக்கு ஹிதமாக வாழக்கூடியவன் அறிவுக்கு பொருத்தமாக இயற்கையினுடைய நேரி உணர்ந்து எப்பொழுதும் அமைதியோட தெளிவோட வாழக்கூடியவன் மனிதன். அதுதான் மனிதன். ஆனா அந்த மனிதனுக்கு உருவம் வந்துடுது எப்போ?
அந்த உருவம் வந்த போது என்ன இருக்குதுன்னா, இந்த மனித உருவம் எங்க இருந்து வந்தது? மற்ற கால்நடை என்ற இடத்துல இருந்துதான் வந்திருக்குது மனித உருவம். அது வரையில எடுத்த பிறவிகள் இன்றைக்கு மனிதனான பிறகு வந்த தொடரை விட அதிகமா இருந்திருக்கு. ஏன்னா ஓரறிவு, ரெண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு வரையில வந்து மனிதனாக வருவதற்கு எத்தனை கோடி பிறவி வந்ததோ அத்தனை கோடி பிறவியிலையும் செய்த செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணி பாவ புண்ணியம் உணர்ந்து இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாது எண்ணியா செய்திருப்போம். இல்லை, ஏதோ பசிச்சுதா எதிரில் போச்சா ஒரு அடி அடிக்கிறது, சண்டை போடுறது, இதை சாவறதா அதை சாவறதான்றது, இம்மாதிரியே நான் மிருகத்தினுடைய அப்போ எல்லா மிருகங்களுடைய குணங்களும் தொடர்ந்து மனிதனண்ட வந்து இந்த உடல் இயக்கத்தினுடைய பதிவுதான் மனிதனண்ட உருவமாக வந்ததுல வந்ததே தவிர அறிவு இயக்கம் இன்னும் வரல. அது ஆறாவது அறிவு வந்த போதிலும் கூட அது மலர்வதற்கு சிந்தனை வர வரதானே மலரும். அந்த மாதிரி சிந்திக்க முடியாமலே, நேற்று இன்று நாளை என்று எண்ண முடியாமலே, நான் மனிதன் என்று ஒரு ஜீவன் என்று உணர முடியாமலே கழிந்த காலம் எவ்வளவு. அப்போ ஆகையினால அந்த பதிவுகள் எல்லாம் இப்பவும் நமக்கு எல்லாரிடத்துலயும் இருக்குது என்பதை தெரிந்து கொள்ளும். இப்போ இந்த காலங்கள்னு சொல்லுவாங்க. இந்த காலங்கள்ல முதல் முதல் மனிதன் வாழ்ந்த காலத்துல இரும்பு இல்லை, மின்சாரம் இல்லை, நெருப்பு இல்லை, அணு இல்லை, அதாவது அணுசக்தி. இந்த நாளையும் கழிச்சிட்டு மனிதனை நோக்கி பாருங்க, என்ன எப்படி இருந்திருக்கும் பிரிமாடியல், அதாவது அந்த காலத்துல மனிதன் எப்படி வாழ்ந்தார்.